மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். நமக்கெல்லாம் முதல்ல தேவை நம்முடைய பொருளாதார நிலைகள். அப்படி பார்க்குற போது இந்த வாரத்தில் உங்களுடைய மணி ரொட்டேஷன் பரவாயில்லாமல் இருக்குது. ஆனால் எவ்வளோ வந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் கோச்சாரத்தில் சனி 12ஆம் இடத்துல வக்ரகதியில் இருக்கிறது. செலவுகள் என்பது உங்களுக்கு பெரிய லெவலில் இந்த வாரமும் தொடர்கிறது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பான நட்பலன்கள் கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது மெயினாக தான் நம்ம பார்க்குறோம். வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுமாராக இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்கள் வேலையில் சர்வீஸ் ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார், சனி பகவான் பார்க்கறது. ஏதாவது ஒரு வேலை உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஏதாவது நீங்கள் கவர்மெண்ட்டோ ப்ரைவேட் செக்டராக எனி ரெஃப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் ஜாபில் ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஒருவேளை உங்களுடைய வேலையை விட்டு நீங்கள் வெளியில் வந்தால் கூட இது வரைக்கும் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குது. ஆனால் இவ்வளவு நல்லா இருந்தாலும் வேலையை பற்றிய ஒரு பயம், ஒரு பீதி இந்த வாரமும் தொடர்கிறது. அது மட்டுமல்ல, நீங்கள் பார்க்குற வேலையில் ஒரு திருப்தியற்ற மனநிலை, அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பதற்கான சுச்சுவேஷன் இது இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாலுமே நார்மலாக தான் இருக்குது. ஆனால் இந்த வாரத்தில் பிஸ்னஸில் ஆவணி மாதம் நல்லா இருக்கும் அப்படின்ட்டுலாம் ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் வேண்டாம். ரொட்டீனாக நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ அந்த பிஸ்னஸில் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மாத்திரம் பண்ணுங்க, போதுமானது. இது வரைக்கும் திருமணம் தள்ளி போனவங்க அல்லது மேரேஜ் வேணான்னு இருந்தவங்க, திருமணம் டிலே ஆனவங்களுக்கு அது நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் மெயினாக உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள், ஸோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் குரு இருக்கார், சுக்கிரன் இருக்கார். இறைவன் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் தோன்றா துணையாக இருந்து அருள் புரிவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது இந்த வாரத்தில். அது மட்டுமல்ல, நான் பெரிய லெவலில் ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பெருசாக நான் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் நல்லா இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் விநாயகரையும் பைரவரையும் நல்லா கும்பிட்டு வாங்க.